அனைவருக்கும் வணக்கங்க. 8th சிவிக்ஸில் உள்ள book back 1 mark question answer பார்க்கலாங்க. இதில் மொத்தம் 7 லெசன் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு 4 லெசனுக்கு உண்டான book back 1 mark question answer இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அதில் ஃபஸ்ட்டு லெசன் அலகு 1, மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது. ஃபர்ஸ்ட் ரோம் லெட்டர் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். செகண்ட் கொஸ்டின், மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர்? ஆன்சர் முதலமைச்சர். செகண்ட் ஆப்ஷனுங்க, மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். தேர்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர்? ஆன்சர் ஆளுநர். ஃபோர்த் ஆப்ஷனுங்க, மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர் ஆளுநர். ஃபோர்த் கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார்? ஆன்சர் முதலமைச்சர். செகண்ட் ஆப்ஷனுங்க, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெற்றவர் ஆளுநர், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, குடியரசுத் தலைவர். பங்கு பெறாதவர் முதலமைச்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது? ஆன்சர் 62. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. அடுத்ததுங்க செகண்ட் ரோமன் லெட்டர் கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை 28 ஆகும். ஆன்சர் 28. செகண்ட் கொஸ்டின், ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் ஆகும். ஆன்சர் 5. தேர்ட் கொஸ்டின், மாவட்ட நீதிபதிகள் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். ஆன்சர் ஆளுநர். ஃபோர்த் கொஸ்டின், ஆளுநர் ஒரு மாநிலத்தின் நிர்வாக தலைவர் ஆவார். ஆன்சர் நிர்வாக தலைவர். ஃபிஃப்த் கொஸ்டின், ஒருவர் சட்டப்பேரவை உறுப்பினராக 25 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஆன்சர் 25. அடுத்ததுங்க தேர்ட் ரோமன் லெட்டர் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் ஆளுநர் பெயரளவு தலைவர். செகண்ட் ஒன் முதலமைச்சர் உண்மையான தலைவர். தேர்ட் ஒன் சட்டமன்ற பேரவை கீழவை. ஃபோர்த் ஒன் சட்டமன்ற மேலவை மேலவை. ஆன்சர் 3142ங்க. அடுத்ததுங்க சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதலமைச்சர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆவார் என்பது சரிங்க. செகண்ட் கொஸ்டின், ஆளுநர் சட்டமன்றத்திற்கு 2 ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை நியமிக்கிறார் என்பது தவறுங்க. 2 கிடையாதுங்க, 1 என்பது தாங்க சரி. எனவே செகண்ட் கொஸ்டின் தவறுங்க. தேர்ட் கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை நிலையாகவும் ஒரே மாதிரியாகவும் இருப்பதில்லை என்பது சரிங்க. அடுத்துங்க ஃபிஃப்த் ரோமன் லெட்டர் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்கண்டவர்களுள் யாரை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறுகின்றனர்? ஆன்சர் குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா உறுப்பினர்கள், சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள். தேர்ட் ஆப்ஷனுங்க 1, 3 மற்றும் 4 சரிங்க. அவ்வளவுதாங்க ஃபர்ஸ்ட் லெசன் உள்ள book back 1 mark question answer முடிஞ்சுங்க. அடுத்தது அலகு 2, குடிமக்களும் குடி உரிமையும். ஃபர்ஸ்ட் ரோம் லெட்டர் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? ஆன்சர் சொத்துரிமை பெறுவதன் மூலம். செகண்ட் ஆப்ஷனுங்க, இந்திய குடியுரிமை பெறும் வழிகள் அப்படின்னா பிறப்பின் மூலம், வம்சாவளியின் மூலம், இயல்பு குடியுரிமை மூலம் இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறைகள்ங்க. செகண்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதி மற்றும் பிரிவுகள் குடியுரிமையை பற்றிய குறிப்பிடுகின்றன?
ஆன்சர் பகுதி 2 பிரிவு 5 முதல் 11 வரைங்க. செகண்ட் ஆப்ஷனுங்க. தேர்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். அடுத்ததுங்க செகண்ட் ரோமன் லெட்டர் கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நாட்டின் டேஸ் அந்நாடு வழங்கும் குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகளை பெற தகுதியுடையவர் ஆவார். ஆன்சர் குடிமக்கள் அல்லது குடிமகன், எது வேணா சொல்லாங்க. ஒரு நாட்டின் குடிமக்கள் அல்லது குடிமகன் அந்நாடு வழங்கும் குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகளை பெற தகுதியுடையவர் ஆவார். செகண்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒற்றை குடியுரிமையை மட்டுமே வழங்குகிறது. ஆன்சர் ஒற்றை. தேர்ட் கொஸ்டின், இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்திய குடிமகன் டேஸ் என அழைக்கப்படுகின்றனர். ஆன்சர் வெளிநாடு வாழ் இந்தியர். என்ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, நான் ரெசிடென்ட் இந்தியன். இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்திய குடிமகன் வெளிநாடு வாழ் இந்தியர் அல்லது என்ஆர்ஐ நான் ரெசிடென்ட் இந்தியன் என அழைக்கப்படுகின்றனர். ஃபோர்த் கொஸ்டின், மக்கள் அனைவரும் உரிமைகள் மற்றும் குடிமை பொறுப்பையும் இயற்கையாகவே பெற்றிருக்கின்றனர். ஆன்சர் குடிமை பொறுப்பை. ஃபிஃப்த் கொஸ்டின், டேஸ் என்பது இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்கேற்க செய்யும் ஒரு யோசனை ஆகும். ஆன்சர் உலகளாவிய குடியுரிமை. உலகளாவிய குடியுரிமை என்பது இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்கேற்க செய்யும் ஒரு யோசனை ஆகும். அடுத்ததுங்க சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது என்பது தவறுங்க. ஒற்றை கிடையாதுங்க, இரட்டை என்பதுதாங்க சரி. எனவே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தவறுங்க. செகண்ட் கொஸ்டின், வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவருக்கு வாக்குரிமை உண்டு என்பது தவறுங்க. வாக்குரிமை கிடையாதுங்க. எனவே செகண்ட் கொஸ்டின் தவறுங்க. தேர்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகளை இந்திய குடிமகன் அனுபவிக்க நமது அரசியலமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளிக்கிறது என்பது சரிங்க. ஃபோர்த் கொஸ்டின், நாட்டுரிமையை மாற்ற இயலும் ஆனால் குடியுரிமையை மாற்ற இயலாது என்பது தவறுங்க. நாட்டுரிமையை மாற்ற இயலாதுங்க, ஆனால் குடியுரிமையை மாற்ற இயலும் என்பதுதாங்க சரி. எனவே ஃபோர்த் கொஸ்டின் தவறுங்க. அடுத்ததுங்க கீழ்கண்ட கூற்றுக்களில் பொருத்தமான விடைகளை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது? ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க, 1 மற்றும் 3 சரி. ஒருவர் வேறு நாட்டு குடியுரிமையை பெறும்போதும் தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமையை பெற்றார் என்று அரசு கருதும் போதும் ஒரு குடிமகனின் இந்திய குடிமகனின் குடியுரிமை முடிவுக்கு வருகிறதுங்க. அடுத்ததுங்க செகண்ட் கொஸ்டின், கூற்று 1962ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்கள் ஆகின்றனர் என்பது சரிங்க. காரணம் 1955 இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்கள் ஆகின்றனர் என்பது சரிங்க. எனவே ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். அவ்வளவுதாங்க செகண்ட் லெசன் உள்ள book back 1 mark question answer முடிஞ்சுங்க. அடுத்தது அலகு 3 சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். ஃபர்ஸ்ட் ரோம் லெட்டர் சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமய சார்பின்மை என்பது? ஆன்சர் எந்த சமயத்தை சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடனும் அமைதியாகவும் இணக்கமாகவும் வாழ்தல். ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க.
சமய சார்பின்மை என்பது எந்த சமயத்தை சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடன் அமைதியாக இணக்கமாக வாழ்தல் வேண்டுங்க. செகண்ட் கொஸ்டின், இந்தியா ஒரு டேஸ் கொண்ட நாடாகும். ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் கரெக்டுங்க. இந்தியா ஒரு பல்வேறு சமய நம்பிக்கை மற்றும் பல்வேறு பண்பாட்டு நம்பிக்கை கொண்ட நாடாகும். தேர்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1976. செகண்ட் ஆப்ஷனுங்க. 1976ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டுங்க. ஃபோர்த் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? ஆன்சர் அரசியலமைப்பின் முகவுரை. ஃபோர்த் ஆப்ஷனுங்க. அரசியலமைப்பின் முகவுரை இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறதுங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் அடிப்படை உரிமைகள். ஃபோர்த் ஆப்ஷனுங்க. அடிப்படை உரிமைகள் சமய சுதந்திர உரிமையுடன் தொடர்புடையதுங்க. சிக்ஸ்த் கொஸ்டின், அரசியலமைப்பின் பிரிவு 28 எந்த வகையான கல்வியை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்துள்ளது? ஆன்சர் சமய போதனைகள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. அரசியலமைப்பின் பிரிவு 28 அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் சமய போதனைகளை தடை செய்துள்ளதுங்க. செவன்த் கொஸ்டின், ஒரு நாடு சமய சார்பற்ற நாடாக எப்போது கருதப்படும் எனில் அது? ஆன்சர் ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருந்தால். தேர்ட் ஆப்ஷனுங்க. ஒரு நாடு சமய சார்பற்ற நாடாக எப்போது கருதப்படும்? ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருத்தல். அடுத்ததுங்க கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமயம் நமக்கு டேஸ் போதிக்கவில்லை. ஆன்சர் பகைமையை. சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை. செகண்ட் கொஸ்டின், சமய சார்பின்மை ஜனநாயகத்தின் ஒரு பகுதி, அது டேஸ் அளிக்கிறது. ஆன்சர் சம உரிமை. சமய சார்பின்மை என்பது ஜனநாயகத்தின் ஒரு பகுதி, அது சம உரிமையை அளிக்கிறது. தேர்ட் கொஸ்டின், டேஸ் என்பது கடவுள் மற்றும் கடவுள் மீது நம்பிக்கையற்று இருப்பதாகும். ஆன்சர் நாத்திகம். நாத்திகம் என்பது கடவுள் மற்றும் கடவுள் மீது நம்பிக்கையற்று இருப்பதாகும். ஃபோர்த் கொஸ்டின், நமது அரசியலமைப்பின் அடிப்படை நோக்கம் டேஸ் மற்றும் டேஸ் ஊக்குவிப்பதாகும். ஆன்சர் தேசிய ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும். நமது அரசியலமைப்பின் அடிப்படை நோக்கம் தேசிய ஒற்றுமையும் மற்றும் ஒருமைப்பாட்டையும் ஊக்குவிப்பதாகும். ஃபிஃப்த் கொஸ்டின், பிரிவு 15 சமயம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் டேஸ் காட்டுவதை தடை செய்கிறது. ஆன்சர் பாகுபாடு. அடுத்ததுங்க பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் நாத்திகம், கடவுள் நம்பிக்கையற்று இருப்பது. செகண்ட் ஒன் குழந்தைகள், வருங்கால குடிமக்கள். தேர்ட் ஒன் தீன் இலாஹி, தெய்வீக நம்பிக்கை. ஃபோர்த் ஒன் அரசியலமைப்பு 1950ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்ததுங்க. ஃபிஃப்த் ஒன் ஹோல்யோக், செக்குலாரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர். சிக்ஸ்த் ஒன் ராஜாராம் மோகன் ராய், சமூக சீர்திருத்தவாதி. ஆன்சர் 5 6 1 2 3 4ங்க. அடுத்ததுங்க சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய நாட்டிற்கென ஒரு சமயம் உள்ளது என்பது தவறுங்க.
இந்திய நாட்டிற்கென ஒரு சமயம் கிடையாது என்பது தாங்க சரி. எனவே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தவறுங்க. செகண்ட் கொஸ்டின், சமய சார்பின்மை என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டுள்ளது என்பது தவறுங்க. கிரேக்க மொழி கிடையாதுங்க, லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது என்பது தாங்க சரி. எனவே செகண்ட் கொஸ்டின் தவறுங்க. தேர்ட் கொஸ்டின், மொகலாய பேரரசர் அக்பர் சமய சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றினார் என்பது சரிங்க. ஃபோர்த் கொஸ்டின், சமண சமயம் சீனாவில் தோன்றியது என்பது தவறுங்க. சமண சமயம் இந்தியாவில் தோன்றியது என்பது தாங்க சரி. எனவே ஃபோர்த் கொஸ்டின் தவறுங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், இந்திய அரசாங்கம் அனைத்து சமய விழாக்களுக்கும் விடுமுறை அளிக்கிறது என்பது சரிங்க. அடுத்ததுங்க சரியான கூற்றை தேர்ந்தெடு. First question, first one, India போன்ற சமய பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்திற்கு சமய சார்பின்மை விலைமதிப்பற்ற ஒன்றாகும் என்பது சரிங்க. செகண்ட் ஒன், சமய சார்பற்ற என்ற சொல்லானது 1950ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை என்பது சரிங்க. தேர்ட் ஒன், அரசியலமைப்பு பிரிவு 26 ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்காக வரி செலுத்துவதற்கு ஊக்கமளிக்கிறது என்பது தவறுங்க. பிரிவு 26 கிடையாதுங்க, பிரிவு 27 என்பது தாங்க சரி. எனவே தேர்ட் ஒன் தவறுங்க. ஃபோர்த் ஒன், அக்பரின் கல்லறை ஆக்ராவிற்கு அருகே உள்ள சிக்கந்தராவில் உள்ளது என்பது சரிங்க. எனவே ஆன்சர் ஃபோர்த் ஆப்ஷனுங்க. First one, second one, fourth one சரிங்க. தேர்ட் ஒன் தவறுங்க. செகண்ட் கொஸ்டின், கூற்று ஒரு வெளிநாட்டவர் இந்தியாவில் தனது சமயத்தை பின்பற்றலாம் என்பது சரிங்க. காரணம், அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள சமய சுதந்திரம் இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் வெளிநாட்டவருக்கு உண்டு என்பது சரிங்க. எனவே ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க. கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. தேர்ட் கொஸ்டின், கூற்று இந்தியாவில் சமய சார்பின்மை என்ற கொள்கை மிக்க மதிப்புள்ளதாகும் என்பது சரிங்க. காரணம், இந்தியாவில் பல்வேறு சமயம் மற்றும் பன்முக கலாச்சாரம் கொண்ட நாடாகும் என்பது சரிங்க. எனவே ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. ஃபோர்த் கொஸ்டின், தவறான இணையை தேர்க. ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. தீன் இலாஹி ஒரு புத்தகம் என்பது தவறுங்க. தீன் இலாஹி அக்பரின் தெய்வீக நம்பிக்கை என்பதுதாங்க சரி. எனவே தவறான ஒன்று ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. கஜுராஹோ இந்து கோவில், அசோகர் பாறை கல்வெட்டு, இக்பால் கவிஞர் என்பது சரிங்க. தவறான ஒன்று ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. அவ்வளவுதாங்க தேர்ட் லெசன் உள்ள book back 1 mark question answer முடிஞ்சுங்க. அடுத்தது அலகு 4 மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும். ஃபர்ஸ்ட் ரோம் லெட்டர் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் டேஸ் மனித உரிமைகளை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆன்சர் ஐநா சபை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. ஐநா சபை இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் மனித உரிமைகளை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. செகண்ட் கொஸ்டின், 1995ஆம் ஆண்டில் உலகம் முழுவதிலும் இருந்து பெண்கள் பெய்ஜிங்கில் கூடினர். ஆன்சர் பெய்ஜிங். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. 1995ஆம் ஆண்டில் உலகம் முழுவதிலும் இருந்த பெண்கள் பெய்ஜிங்கில் கூடினர். தேர்ட் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1993. செகண்ட் ஆப்ஷனுங்க. 1993ஆம் ஆண்டு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டது. ஃபோர்த் கொஸ்டின், ஐநா சபை 1979ஆம் ஆண்டை டேஸ் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது.
ஆன்சர் குழந்தைகள். செகண்ட் ஆப்ஷனுங்க. ஐநா சபை 1979ஆம் ஆண்டை குழந்தைகள் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது. ஃபிஃப்த் கொஸ்டின், உலக மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் எது? ஆன்சர் டிசம்பர் 10. செகண்ட் ஆப்ஷனுங்க. டிசம்பர் 10ஆம் நாளை உலக மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்ததுங்க, மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. செவன்த் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. செகண்ட் ஆப்ஷனுங்க. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரை நியமிக்கப்படுகிறார். எய்த் கொஸ்டின், உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகளின் எண்ணிக்கை யாவை? ஆன்சர் 30. செகண்ட் ஆப்ஷனுங்க. உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகளின் எண்ணிக்கை 30. நைன்த் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரின் பதவிக்காலம் என்ன? ஆன்சர் 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை. ஃபோர்த் ஆப்ஷனுங்க. டென்த் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் புதுடெல்லி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. புதுடெல்லியில் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் உள்ளதுங்க. அடுத்ததுங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு தனி மனிதனும் கண்ணியமான வாழ்க்கை வாழ டேஸ் உண்டு. ஆன்சர் உரிமை. ஒவ்வொரு தனி மனிதனும் கண்ணியமான வாழ்க்கை வாழ உரிமை உண்டு. செகண்ட் கொஸ்டின், மனித உரிமைகள் என்பது டேஸ் உரிமைகள் ஆகும். ஆன்சர் அடிப்படை. மனித உரிமைகள் என்பது அடிப்படை உரிமைகள் ஆகும். தேர்ட் கொஸ்டின், மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு டேஸ். ஆன்சர் ஏப்ரல் 17, 1997. மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 17, 1997ங்க. ஃபோர்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் 24வது சட்டப்பிரிவு டேஸ். ஆன்சர் குழந்தை தொழிலாளர் முறை. இந்திய அரசியலமைப்பின் 24வது சட்டப்பிரிவு குழந்தை தொழிலாளர் முறை. ஃபிஃப்த் கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் அக்டோபர் 24, 1945. ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு அக்டோபர் 24, 1945ங்க. அடுத்ததுங்க பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் எலினார் ரூஸ்வெல்ட், மனித உரிமைகளுக்கான ஆணையம். செகண்ட் ஒன் சைரஸ் சிலிண்டர், உலகின் முதல் மனித உரிமைகள் சாசனம். தேர்ட் ஒன் பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997. ஃபோர்த் ஒன் குழந்தை உதவி மைய எண் 1098. ஃபிஃப்த் ஒன் வாழ்வியல் உரிமைகள், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. சிக்ஸ்த் ஒன் அரசியல் உரிமை, வாக்களிக்கும் உரிமை. ஆன்சர் 235164ங்க.
அடுத்ததுங்க சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித உரிமைகள் மற்றும் வாழ்வியல் உரிமைகள் ஒரே மாதிரியானவை என்பது தவறுங்க.
செகண்ட் கொஸ்டின், மனித மற்றும் குடிமகனின் உரிமைகள் அறிவிப்பு இந்தியாவில் அறிவிக்கப்பட்டது என்பது தவறுங்க. இந்தியாவில் கிடையாதுங்க, பிரான்ஸில் 1789ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது என்பது தாங்க சரி. எனவே செகண்ட் கொஸ்டின் தவறுங்க. தேர்ட் கொஸ்டின், 1993ஆம் ஆண்டு மனித உரிமை சட்டம் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உருவாக வழிவகுத்தது என்பது சரிங்க. ஃபோர்த் கொஸ்டின், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்க தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அதிகாரம் பெற்றுள்ளது என்பது தவறுங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், மனித உரிமைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தேசிய மாநில அளவிலான மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டுள்ளது என்பது சரிங்க. அடுத்ததுங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தவறான கூற்றை கண்டறியவும். ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பாகும் என்பது தவறுங்க. அது ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு கிடையாதுங்க, ஒரு சட்ட ரீதியான அமைப்பு என்பது தாங்க சரி. எனவே செகண்ட் ஒன் தவறுங்க. மற்ற மூன்று சரிங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மனித உரிமைகள் ஆணையம் ஒரு சட்ட ரீதியான அமைப்பாகும் என்பது சரிங்க. தேர்ட் ஒன், மனித உரிமைகள் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பாகும் என்பது சரிங்க. ஃபோர்த் ஒன், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு பலதரப்பு நிறுவனங்களை கொண்டதாகும் என்பது சரிங்க. தவறான ஒன்று செகண்ட் ஆப்ஷனுங்க. செகண்ட் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் குறித்து பின்வரும் எந்த கூற்று சரியானது அல்ல? ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க. இந்த ஆணையத்தின் தலைவரும் உறுப்பினர்களும் இந்திய உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகிறார்கள் என்பது தவறுங்க. குடியரசுத் தலைவரால் தாங்க நியமிக்கப்படுகிறார்கள். எனவே தேர்ட் ஒன் தவறுங்க. மற்ற மூன்று சரிங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1993இல் நிறுவப்பட்டது என்பது சரிங்க. செகண்ட் ஒன், மனித உரிமை மீறல் வழக்குகளில் குற்றவாளியை தண்டிக்க ஆணையத்திற்கு எந்த உரிமையும் இல்லை என்பது சரிங்க. ஃபோர்த் ஒன், இந்த ஆணையம் தனது ஆண்டு அறிக்கையை மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு அனுப்புகிறது என்பது சரிங்க. தவறான கூற்று தேர்ட் ஆப்ஷனுங்க. தேர்ட் கொஸ்டின், கூற்று டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது என்பது சரிங்க. காரணம், இது எலினார் ரூஸ்வெல்ட்டின் பிறந்தநாளை நினைவு கூறுகிறது என்பது தவறுங்க. எனவே ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. அடுத்ததுங்க ஃபோர்த் கொஸ்டின், பின்வரும் கூற்றை ஆராய்க. மேற்கூறிய கூற்றுகளில் எது எவை சரியானது சரியானவை? ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க. ரெண்டு மட்டும் சரிங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தவறுங்க. மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்களை கொண்டதாகும் என்பது சரிங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மாநில மனித உரிமைகள் ஆணையம் பல உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாகும் என்பது தவறுங்க. எனவே ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க. ரெண்டு மட்டும் சரி. அவ்வளவுதாங்க. ஃபர்ஸ்ட் 4 லெசனுக்கு உண்டான book back 1 mark question answer முடிஞ்சுங்க. அடுத்த 3 லெசன் எக்கனாமிக்ஸில் 2 லெசனுக்கு உண்டான book back 1 mark question answer அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.